தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக தன்னுடைய பதவியே துச்சமென நினைத்து தூக்கி எறிய துணிகின்ற ஒரு தலைவன் இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், dravidamodel அரசின் நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கே? பதவி சுகத்திற்காக, ஆட்சி அதிகாரத்திற்காக தன் மானத்தையே அடகு வைத்து ஒன்றிய அரசிடம் ஒட்டி கொண்டிருந்த Edappadi பழனிசாமி எங்கே? madurai ஆரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பணியினை ஒன்றிய அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதை தனி தீர்மானமாக கொண்டு வந்து அத்தீர்மானத்தை இன்றைக்கு சட்டமன்றத்திலே நிறைவேற்றியிருக்கிறது dravidamodel அரசு. ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாடாளுமன்றத்தில் இத்திட்டத்திற்கு ஆதரவாக பேசிய அதிமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை சொல்வது என்ன? ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்றத்தில் Edappadi பழனிசாமி சொல்வது என்ன? ஆதரவளிக்கிறார்களா அல்லது அத்திட்டத்திற்கு எதிராக நிற்கிறார்களா? ஏன் இந்த இரட்டை வேடம்? அன்றைக்கு இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் வந்தபோது திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்து குரல் கொடுத்தார்கள். இத்திட்டம் வரக்கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். madurai யில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்தினை கொண்டு வருவதற்கு ஒன்றிய அரசு எது செய்தாலும் சரி, ஏலமே விடப்பட்டாலும் சரி, நான் முதலமைச்சராக இருக்கும் வரை அத்திட்டத்தினை madurai யில் அனுமதிக்க மாட்டேன். மக்களின் நலனுக்காக, மக்களின் பாதுகாப்புக்காக, மக்களின் வாழ்வாதாரத்திற்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முதலில் களத்தில் நிற்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான dravidamodel அரசு ஒருபோதும் இத்திட்டத்தினை தமிழ்நாட்டில் madurai யில் சுரங்கம் அமைக்கும் பணியினை அனுமதிக்காது. அத்திட்டத்தினை தடுத்து நிறுத்துவோம். தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக தன்னுடைய பதவியே துச்சமென நினைத்து தூக்கி எறிய துணிகின்ற ஒரு தலைவன் இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், dravidamodel அரசின் நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கே? பதவி சுகத்திற்காக, ஆட்சி அதிகாரத்திற்காக தன் மானத்தையே அடகு வைத்து ஒன்றிய அரசிடம் ஒட்டி கொண்டிருந்த Edappadi பழனிசாமி எங்கே? பதவிக்காக, ஆட்சி அதிகாரத்திற்காக எதையும் செய்யக்கூடியவர்தான் இந்த Edappadi பழனிசாமி. பத்து ஆண்டுகளாக மாநில உரிமைகளை ஒன்றிய அரசிடம் அடகு வைத்த Edappadi பழனிசாமி மக்களுக்கு பிரச்சனை என்றால் உயிரை கொடுத்து காப்பாற்றுவோம் Edappadi பழனிசாமி சொல்றார். தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடியவர்களை பதிமூன்று அப்பாவி உயிர்களை துள்ள துடிக்க சுட்டுக் கொன்றது அதிமுக அரசு. நான் டிவியில் தான் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவர்தான் இந்த Edappadi பழனிசாமி.
அதே போல்தான் மூன்று வேளாண் சட்டங்களை விவசாயிகளுக்கு எதிராக ஒன்றிய அரசு கொண்டு வந்து நாடாளுமன்றத்திலே அத்தீர்மானம் வெற்றி அடைவதற்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் தான் இந்த அதிமுகவுடைய அரசை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள். நீட் தேர்வால் பதினேழு மாணவர்கள் உயிரிழந்தார்கள். இதற்கு காரணம் யார்? நீட் தேர்வு தமிழ்நாட்டில் வருவதற்கு காரணமானவர் தான் Edappadi பழனிசாமி. மாநில உரிமைகள் ஒட்டுமொத்தமாக அன்றைக்கு ஒன்றிய அரசிடம் அடகு வைத்து ஆட்சி பதவி சுகத்தை அனுபவித்தவர் தான் Edappadi Palaniswami. C R H Tamil media நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். madurai ஆரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பணியினை ஒன்றிய அரசு திட்டமிட்டு அதனை செயல்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறது. உடனடியாக இத்திட்டத்தினை நிறுத்த கோரி, உடனடியாக இத்திட்டத்தினை கைவிடக் கோரி ஒன்றிய அரசுக்கு இந்திய நாட்டின் பிரதமர் மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் ஒன்றை எழுதுகிறார். இந்த கடிதத்தில் அழுத்தம் திருத்தமாக madurai மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுவிடும், எனவே madurai யில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பணியினை ஒன்றிய அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்தது tamilnadu அரசு, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த நிலையில்தான் இன்றைக்கு tamilnadu சட்டமன்றம் கூடியவுடன் madurai ஆரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பணியினை ஒன்றிய அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதை தனி தீர்மானமாக கொண்டு வந்து அத்தீர்மானத்தை இன்றைக்கு சட்டமன்றத்திலே நிறைவேற்றியிருக்கிறது dravidamodel அரசு. இந்த தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் tamilnadu சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் Edappadi பழனிசாமி அவர்கள் இந்த விவாதத்தின் மீது பேசும்போது madurai மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுவிடும் என்பதை உணர்ந்து madurai மக்கள் அங்கே போராட்டம் நடத்துகிறார்கள். போராட்டம் நடத்திய பிறகுதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்திய நாட்டின் பிரதமர் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதுகிறார். ஏன் இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் வந்தபோது எதிர்த்து நாடாளுமன்றத்தில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுக்கவில்லை? அன்றைக்கே தமிழக அரசு அழுத்தமாக இத்திட்டத்தினை நிறுத்த கோரி குரல் கொடுத்திருந்தால், அழுத்தம் கொடுத்திருந்தால் இத்திட்டம் அன்றைக்கே நின்றிருக்கும். ஆனால் அதை செய்ய தவறிவிட்டது இந்த திமுக அரசு என்பதை திமுக அரசின் மீது குற்றம் சாட்டுகின்ற வகையில் அவர் இன்றைக்கு சட்டமன்றத்திலே பேசினார். திமுக அரசின் மீது குற்றம் சாட்டுகின்ற வகையில் பேசிய Edappadi பழனிசாமி அவர்கள் ஒன்றை மறந்துவிட்டு ஏதோ ஆவேசத்தில் அங்கே உரையாற்றியிருக்கிறார். திமுக அரசின் மீது குற்றம் சாட்டுவதற்கு முன்னால் நம்மிடையே இருக்கின்ற அந்த குற்றத்தை ஒப்புக்கொள்ள மறுத்த Edappadi பழனிசாமி, எப்போதும் பதவிக்காக எதை வேண்டுமானாலும் செய்யும் Edappadi பழனிசாமி, இரட்டை நாக்கு உள்ள Edappadi பழனிசாமி, இரட்டை வேடம் போடுகின்ற Edappadi பழனிசாமி ஒன்றை மறந்துவிட்டார் என்று நினைக்கிறேன். இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதியன்று அதிமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை அவர்கள் மாநிலங்களவையில் உரையாற்றுகின்ற போது madurai யில் ஒன்றிய அரசு திட்டமிட்ட டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்து பேசியிருக்கிறார். இதனை மறைத்து இன்றைக்கு சட்டமன்றத்திலே அதனை எதிர்க்கின்ற வகையில் பேசியிருக்கிறார். அப்போது இவர்களுடைய நிலைப்பாடு எந்த மாதிரியான நிலைப்பாடாக இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாடாளுமன்றத்தில் இத்திட்டத்திற்கு ஆதரவாக பேசிய அதிமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை சொல்வது என்ன? ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்றத்தில் Edappadi பழனிசாமி சொல்வது என்ன? ஆதரவளிக்கிறார்களா அல்லது அத்திட்டத்திற்கு எதிராக நிற்கிறார்களா? ஏன் இந்த இரட்டை வேடம்? மக்கள் மீது பாசம் உள்ள Edappadi பழனிசாமி இந்த இரட்டை வேடம் போடுவதற்கான காரணம் என்ன? அன்றைக்கு இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் வந்தபோது திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்து குரல் கொடுத்தார்கள். இத்திட்டம் வரக்கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் Edappadi பழனிசாமி சார்பில் அதிமுகவில் அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஆதரவாக பேசிய கருத்து என்ன? இன்றைக்கு சட்டமன்றத்திலே அதனை எதிர்த்து பேசுகின்ற Edappadi யின் கருத்து என்ன? இது எந்த அளவுக்கு இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை அதிமுக Edappadi பழனிசாமி செய்கிறார் என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த நாட்டு மக்களுக்காக, இந்த நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக மக்களோடு மக்களாக என்றைக்கும் களத்தில் நிற்கின்ற இந்த இயக்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதலில் குரல் கொடுக்கின்ற ஒரே இயக்கம் இந்தியாவில் உண்டு என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த வகையிலே madurai யில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பணியினை தடுத்து நிறுத்துவதுதான் இந்த dravidamodel அரசின் நிலைப்பாடு. குறிப்பாக இத்திட்டம் தமிழ்நாட்டில் வந்தால் நான் என்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கின்றேன் என்பதை போன்று அவர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் மீது அவர் வைத்திருக்கின்ற பாசம் பற்றுதான். madurai யில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்தினை கொண்டு வருவதற்கு ஒன்றிய அரசு எது செய்தாலும் சரி, ஏலமே விடப்பட்டாலும் சரி, நான் முதலமைச்சராக இருக்கும் வரை அத்திட்டத்தினை மதுரையில் அனுமதிக்க மாட்டேன். மக்களின் நலனுக்காக, மக்களின் பாதுகாப்புக்காக, மக்களின் வாழ்வாதாரத்திற்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முதலில் களத்தில் நிற்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான dravidamodel அரசு ஒருபோதும் இத்திட்டத்தினை தமிழ்நாட்டில் மதுரையில் சுரங்கம் அமைக்கும் பணியினை அனுமதிக்காது, அத்திட்டத்தினை தடுத்து நிறுத்துவோம் என்பதை உரிமையோடு குரல் கொடுத்திருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆனால் மக்கள் மீது பாசம் காட்டுவது போல பேசுகின்ற Edappadi பழனிசாமி, பொய்யான அவதூறுகளை பரப்பி உயிர் வாழ நினைக்கும் Edappadi பழனிசாமி துரோக வரலாற்றுக்கு சொந்தமான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார் Edappadi பழனிசாமி என்று ஒரு காட்டமான கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த நாட்டு மக்களின் நலனுக்காக, இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதலில் குரல் கொடுத்து அத்திட்டத்தினை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கும் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. பொய்யான அவதூறுகளை பரப்பி அதில் அரசியல் ஆதாயம் தேடலாம் என்று நினைக்கின்ற Edappadi பழனிசாமியை போல திமுக அரசு ஒருபோதும் இருக்காது. தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக தன்னுடைய பதவியே துச்சமென நினைத்து தூக்கி எறிய துணிகின்ற ஒரு தலைவன் இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், dravidamodel அரசின் நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கே? பதவி சுகத்திற்காக, ஆட்சி அதிகாரத்திற்காக தன் மானத்தையே அடகு வைத்து ஒன்றிய அரசிடம் ஒட்டி கொண்டிருந்த Edappadi பழனிசாமி எங்கே? Edappadi பழனிசாமி அவர்கள் எப்போதும் பொய்யான அவதூறுகளை, பொய்யான கருத்துக்களை சொல்லி எப்படியாவது மக்கள் மீது பாசம் உள்ளதை போல நடித்து மக்களை ஏமாற்ற நினைக்கின்ற Edappadi பழனிசாமி அவர்களுடைய எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது. பதவிக்காக, ஆட்சி அதிகாரத்திற்காக எதையும் செய்யக்கூடியவர்தான் இந்த Edappadi பழனிசாமி. பத்து ஆண்டுகளாக மாநில உரிமைகளை ஒன்றிய அரசிடம் அடகு வைத்த Edappadi பழனிசாமி மக்களுக்கு பிரச்சனை என்றால் உயிரை கொடுத்து காப்பாற்றுவோம் Edappadi பழனிசாமி சொல்றார். இது எவ்வளவு வேடிக்கையாக அல்லவா? உயிரை கொடுத்து காப்பாற்றுவோம் என்று சொல்வது Edappadi பழனிசாமிக்கு அவமானமாக இல்லையா? ஏனென்று சொன்னால் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடியவர்களை, பதிமூன்று அப்பாவி உயிர்களை துள்ள துடிக்க சுட்டுக் கொன்றது அதிமுக அரசு. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது Edappadi பழனிசாமி. அந்த Edappadi பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா? பதிமூன்று அப்பாவி உயிர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறது. Edappadi பழனிசாமி கூலாக வெளியே வந்து நான் டிவியில் தான் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவர்தான் இந்த Edappadi பழனிசாமி. அதே போல்தான் மூன்று வேளாண் சட்டங்களை விவசாயிகளுக்கு எதிராக ஒன்றிய அரசு கொண்டு வந்து நாடாளுமன்றத்திலே அத்தீர்மானம் வெற்றி அடைவதற்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள்தான் இந்த அதிமுகவுடைய அரசை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அன்றைக்கு அதிமுக அரசினுடைய முதலமைச்சராக இருந்தது Edappadi பழனிசாமி. அந்த Edappadi பழனிசாமி தான் இன்றைக்கு உயிரை கொடுத்தாவது மக்களை காப்பாத்துவாராம். அது மட்டுமா, நீட் தேர்வால் பதினேழு மாணவர்கள் உயிரிழந்தார்கள். இதற்கு காரணம் யார்? நீட் தேர்வு தமிழ்நாட்டில் வருவதற்கு காரணமானவர் தான் Edappadi பழனிசாமி. Edappadi பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போதுதான் நீட் தேர்வு தமிழ்நாட்டில் அனுமதிக்கப்பட்டது. மாநில உரிமைகள் ஒட்டுமொத்தமாக அன்றைக்கு ஒன்றிய அரசிடம் அடகு வைத்து ஆட்சி பதவி சுகத்தை அனுபவித்தவர் தான் Edappadi பழனிசாமி. அந்த Edappadi பழனிசாமி தான் இன்றைக்கு வெட்கமே இல்லாமல் மக்களை உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ஏதோ மக்கள் மீது பாசம் உள்ளதை போல நடித்து கொண்டிருக்கிறார். இவர் போடுகின்ற இரட்டை வேஷம் இந்த நாட்டு மக்களுக்கு தெல்ல தெளிவாக தெரிந்துவிட்டது. இனியும் Edappadi பழனிசாமியை, அதிமுகவை தமிழ்நாட்டு மக்கள் நம்ப தயாராக இல்லை. இந்த நாட்டு மக்களின் வளர்ச்சிக்கும் நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்கும் என்றைக்கும் துணை நிற்கின்ற இயக்கம், என்றைக்கும் துணை நிற்கின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான dravidamodel அரசு.